எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. இந்த பாடலோட அர்த்தத்தை நீங்கள் இதை கேட்டாவே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அதாவது கந்தா கந்த கடவுளே, கதிர்வேலவனே ஒளிப்படைத்த வேலாயுதத்தை உடையவனே, உமையாள் மைந்தா உமையம்மையின் திருக்குமரனே, குமரா அப்படின்னா என்றும் இளமையாக இருக்கக்கூடிய இளையோனே, மறைநாயகனே வேதத்தின் நாயகனே, எம் தாயும் என்னை பெற்ற தாயாகவும், எனக்கருள் தந்தையும் நீ எனக்கு அருள் புரியக்கூடிய தந்தையும் நீதானே, சிந்தா குலமானவை தீர்த்தேனையால் அப்படின்னா என்னுடைய அடியேனுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகளையெல்லாம் தீர்த்து என்னை ஆண்டு அருள்வீராக அப்படின்னு அர்த்தம். கந்தசுவாமியே, ஞான ஒளி வீசும் வேலாயுதத்தை உடையவனே, பார்வதியின் பாலகனே, குமரனே, வேத நாயகனே, நீ எனக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து அருள் புரிவாயாக, என் மனத்துயரையெல்லாம் நீக்கி என்னை ஆட்கொள்வாயாக அப்படிங்கிறது தான் இந்த பாடலுக்கு அர்த்தம். இந்த பாடலை நீங்கள், இது கந்தர் அனுபூதி, இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தீராத கடன் இருந்தாலும் தீராத பிரச்சனைகள் எது இருந்தாலும் தீர்க்கும். அதனால தான் சிந்தா குலமானவை அடியேனுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகளையெல்லாம் போக்கி அருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பாடலை சொல்லுங்க. முருகன் உங்க கூடவே எல்லா இடத்துக்கும் துணையா வர்றாரு அப்படின்னா இந்த ஒரே ஒரு அறிகுறியை வச்சே நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்கிறாரா, உங்க வீட்டில் அவர் இருக்கிறாரா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இந்த ஒரு அறிகுறி போதும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருகனோட அருள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்க வீட்டில் மட்டும் இல்லை, நீங்க வெளியில போனா கூட ஏதோ ஒரு ஆபத்துல இருக்கீங்க, இல்லை ஒரு கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி தேவைப்படுறப்ப பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் தானாவே, நீங்க கேட்கல அவங்கக்கிட்ட, ஆனால் அவங்களாவே உங்களுக்கு உதவுறதுக்கு முன் வருவாங்க. அந்த நபரோட வடிவத்துல முருகன் தான் உங்களுக்கு துணையா வர்றாரு, உங்க கூட உங்களுக்கு உதவி செய்யறாரு. என்ன முருகா இப்படியெல்லாம் சோதனை வருதே அப்படின்னு நீங்க நினைச்ச உடனேயே உதவி தேடி வரும். இப்ப ரீசண்டாக நடந்த ஒரு சம்பவத்தை, எனக்கு நடந்ததை சொல்கிறேன். திருப்பதி போயிருந்தோம். என்னடா முருகனை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பதி பெருமாளை பற்றி சொல்கிறேனேன்னு நினச்சிடாதீங்க. அதில் ஒரு நிகழ்வு இருக்குது, அதை பற்றி நான் சொல்கிறேன். நாங்கள் ஊஞ்சல் சேவைக்கு பணம் கட்டியிருந்தோம். அப்போ அந்த ஊஞ்சல் சேவை, கல்யாண சேவைக்கெல்லாம் வேஷ்டி தான் கட்டிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. நான் என் கணவர்கிட்ட சொன்னேன் வேஷ்டி கட்டிட்டு வாங்கன்னு. அவர் கேட்கவே இல்லை, பேண்ட்டு போட்டு வந்தால் போதுன்ட்டாரு. உள்ள கவுண்டர்கிட்ட நுழைஞ்சதும் ஏன் வேஷ்டி கட்டிட்டு வரல, உள்ளே விட முடியாதுன்ட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் வேஷ்டி வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் தூரம் நாங்கள் போய் ஆகணும். டைம் இல்லை, ரொம்ப லாஸ்ட் டைமில் நாங்கள் போயிட்டோம். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்கக்கிட்ட ரொம்ப போராடி, என் ஹஸ்பண்ட்க்கு அப்போ தான் ரீசெண்டாக ஒரு சர்ஜரி நடந்திருந்தது, அதெல்லாம் சொல்லி அடுத்த கவுண்டருக்கு வந்துட்டோம். அதாவது அந்த கவுண்டர்லேயே அடுத்த செக்கிங் இருக்கும்ல, அங்கே வந்துட்டோம். விட்டுட்டாங்க. அங்கேயும் தடுத்துட்டாங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட 4 இடத்துல விடமாட்டேன்ட்டாங்க. என்ன முருகா இப்படி சோதனை, உன்னை நினச்சி நான் திருப்பதிக்கு வந்தேன், உன்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தானே பெருமாளை பார்க்க வந்தேன், உன்னுடைய மாமனை பார்க்க இங்கே வந்தால் இப்படி ஒரு சோதனையா, இன்னைக்கு தரிசனம் கடைசி நேரத்தில் வந்து நாங்கள் பார்க்க முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு நான் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டே முருகா ஏதாவது அருள் புரியினேன். அப்போ லாஸ்ட்டு செக்கிங்க்கு போகிறப்பெல்லாம் விடமாட்டோம், நீங்கள் வந்து சர்ஜரின்னு சொல்லி எங்ககிட்ட இருந்து நீங்கள் அங்கே செக்கிங்கில் முடிச்சுட்டு நீங்கள் அங்கே போயிடலாம், ஆனால் கன்ஃபார்மாக அங்கே உட்கார விட மாட்டாங்க, வேஷ்டி கட்டாமல் நீங்கள் போய் வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டு செக்கிங்கில் சொல்லிட்டாங்க. கன்ஃபார்மாக விட மாட்டாங்கன்ட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறது, வேஷ்டி இல்லாமல் உட்கார விட மாட்டாங்கன்னா லாஸ்ட்டில் போய் முடியல, சாமியை பார்க்க முடியலன்னா நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும்ல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, முருகா நீ தான் எனக்கு துணை, நீ தான் இங்கேயும் வந்து எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இப்படி திரும்புகிறேன். ஒருத்தர் வந்து வேஷ்டியை வந்து மடித்து அவர் கையில் வச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட போய் அந்த ரூமில் அடைச்சி வச்சுருப்பாங்களா, அதில் சார் எனக்கு இப்படி வேஷ்டி எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எதுக்கு அப்படின்னாரு. இப்படி தான் ஊஞ்சல் சேவைக்கு, அவரும் ஊஞ்சல் சேவைக்கு தான் வந்திருக்கிறாரு. வேஷ்டி இல்லைங்க சார், அதனால் ஊஞ்சல் சேவையில் உட்கார விட மாட்டாங்களாம் அப்படின்னதும் அவர் இந்தாங்க வேஷ்டியை வச்சுக்கோங்க அப்படின்னாரு. அப்போ நீங்கள் என்னங்க சார் பண்ணுவீங்க, ஊஞ்சல் சேவைக்கு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஊஞ்சல் சேவைக்கு வந்திருக்கேன், ஆனால் ட்ரெயினுக்கு எனக்கு லேட்டாச்சு, நீங்கள் இந்த வேஷ்டியை வச்சுக்குங்க, நான் வந்து சாமியை மட்டும் பார்த்துட்டு போயிடுவேன், ஊஞ்சல் சேவைக்கு உட்காரணுன்னா தான் வேஷ்டி தேவை, வெறும் பெருமாளை பார்த்துட்டு போகிறதுக்கு வேஷ்டி தேவையில்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாரு. மனசுக்குள்ள முருகா உன்னை நம்பி நான் இங்கே வந்தனே, பெருமாளை பார்க்கணுமே, மால் மருகா, மால்னா திருமால்னு அர்த்தம், திருமாலுக்கே தலைவன் யாரு, இந்த முருகன்னு நம்ம சொல்லுவோம். அப்ப பெருமாளை பார்க்கறதுக்கு உன் அனுமதி வாங்கிட்டு இந்த கோவிலுக்கு வந்தனே, அவரை பார்க்க முடியலையே அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு திரும்பின செகண்ட் அவர் கையில வேஷ்டியை வச்சுக்கிட்டு இருந்தார். இப்ப எனக்கு உதவி செய்தவர் முருகனே எனக்கு அனுப்பி வச்ச மாதிரி நான் உணர்றேன். அதனால நமக்கு ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னா உடனடியாக செய்வதற்கு அந்த முருகனே நம்மளுடைய மனக்குறை தீருவதற்கு ஏதோ ஒரு வகையில உதவி செய்ய வருவார். இப்ப முருகனோட அருள் உங்களுக்கு இருக்கு, முருகன் உங்க கூடவே வர்றாரு அப்படின்னா விபூதி வாசனம், அந்த விபூதி தான் முருகனோட அபிஷேகங்கள்ல மிகச்சிறந்தது, பார்ப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கணும்பாங்க. அந்த விபூதி வாசனம் வந்து உங்க வீட்டில் வந்து இருக்கும். சந்தன வாசம், அந்த சந்தனத்தோட நறுமணம் வந்து உங்க வீட்டில் திடீர்னு வருது அப்படின்னா உங்க வீட்டில் முருகன் இருக்கிறாரு, உங்க கூடவே முருகன் வருகிறார், உங்க வழிபாட்டை முருகன் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு அர்த்தம். அதே போல பன்னீர் வாசனம், அந்த பன்னீர் வாசனம் வருது அப்படின்னாலும் நீங்கள் வீட்டில் இல்லை வெளியில் போகிறப்ப கூட திடீர்னு ஒரு பன்னீர் வாசனம் வருது, விபூதி வாசனம் வருது, சந்தன வாசம் வருது அப்படின்னா முருகன் உங்களுக்கு துணையாக உங்க கூடவே இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். முருகன் அருள் உங்களுக்கு இருக்கு, முருகன் உங்க கூடவே துணையா வர்றாரு, முருகன் உங்க வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா அடிக்கடி உங்களோட கனவுல வேலோ மயிலோ சேவலோ இது மாதிரி ஏதாவது ஒரு வடிவத்தில் முருகன் வந்து காட்சி தருவார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நடக்க போகிற சம்பவங்களை கூட கனவில் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உணர்த்துவார். அது சோதனையான நேரமாக இருந்தது அப்படின்னா கன்ஃபார்மாக முருகனோட பக்தராக நீங்கள் இருந்துறீங்க அப்படின்னா முருகன் வந்து உங்களுக்கு கனவுல ஏதாவது ஒரு சம்பவத்தின் மூலமாக அதை உணர்த்துவார். இப்படி வருகிறது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நீங்கள் கவலைப்பட வேணாம், முருகனோட காலடியை பிடிச்சிக்குங்க. நிச்சயமாக முருகன் உங்கள் கூடவே துணையாக வருவார். அவரோட வேலும் மயிலும் சேவலும் உங்களுக்கு துணையாக இருக்கும். உங்கள் கூடவே இருக்கிறாரு, உங்கள் கூடவே வர்றாரு அப்படின்னா நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா முருகனோட படம், வேலு, மயிலு, சேவல் இதெல்லாம் உங்கள் கண்ணில் நிச்சயமாக அடிக்கடி உங்கள் கண்ணில் படும். அதுவும் நீங்கள் ஒரு கஷ்டமான ஒரு சூழலில் ரொம்ப மன வருத்தத்தில் மனதுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கஷ்டத்தை தீர்ப்பதற்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா முருகன் ஒரு வேல் உருவத்தில் அல்லது முருகனோட படமாக உங்கள் கண்ணு முன்னாடி கண்டிப்பாக கண்ணில் படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி வீட்டில் வந்து பூஜையோ வழிபாடுகளோ செய்யும்போது விளக்கேற்றி வச்சு கும்பிடுவீங்கள்ல, அப்போ மனதார வழிபட்டு கொண்டு இருக்கும்போது அந்த விளக்கோட ஜோதி வந்து அப்படியே பிரகாசமாக கொஞ்சம் தூரத்துக்கு உயர்ந்து எரிஞ்சது அப்படின்னா அந்த விளக்கோட ஜோதியில் முருகன் வந்து உங்களுக்கு துணையாக காட்சி தருகிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயோ அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகிலோ அல்லது நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கிறப்பயோ அடிக்கடி முருகனோட வாகனங்களான மயில், சேவல் இது வந்து உங்கள் கண்ணில் படும், உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வரும். இது மாதிரி இருக்குது அப்படின்னாவே முருகனோட அருள் உங்களுக்கு இருக்குது, முருகன் உங்கள் கூடவே துணையாக வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.